லக்ஷ்மி குபேர பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்? மற்ற பொருட்கள், அதாவது பிரசாதங்களை நீங்கள் சாப்பிட்டுடலாம். நாணயங்கள்லாம் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த எந்திரத்துக்கு மேலே வச்ச இந்த 5 ரூபாய் நாணயங்கள் இருக்குது இல்லைங்களா, இதை ஒரு பண மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. ஒரு பச்சை துணியில் இந்த 9 நாணயங்களை முடித்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்து நிறைய பேரோட கேள்வி, வீட்டில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா இல்லை. கடையில் நீங்கள் கல்லாப்பெட்டி சொந்தமாக கடை நடத்துகிறீங்க, சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டி வைக்கிற இடத்துலையும் இதை வச்சுக்கலாம். அடுத்து இந்த 108 நாணயங்கள் பயன்படுத்தி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுருப்பீங்க இல்லையா, சிலர் மலர் வச்சு அர்ச்சனை செஞ்சுருப்போம். அந்த மலர்களை வீட்டில் உள்ள பூத்தொட்டிகளில் போட்டுருங்க. நாணயங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த நாணயங்களை என்ன செய்யலாம்? அந்த நாணயங்களை கோவில் உண்டியலில் போட்டுடலாம். அல்லது வீட்டு பூஜை பொருட்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு பயன்படுத்திக்கலாம். சிலரோட வழக்கம் அந்த நாணயங்களை செலவு செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குளங்களில், அதாவது கோவிலில் உள்ள குளங்களில் போட்டுருவாங்க. நீங்கள் என்ன பின்பற்ற வழக்கம் உண்டோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. புதிதாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் உங்களுக்கு எந்த முறை சிறப்பாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து சிலர் கேள்வி கேட்பாங்க, இந்த நாணயங்களை நாங்கள் அடுத்த வருஷம் வர லக்ஷ்மி குபேர பூஜைக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ற கேள்வி கேட்பீங்க. ஒரு முறை அர்ச்சனை செய்ததை மறுமுறை செய்யக்கூடாது, அதனால அந்த தவறு செய்ய வேண்டாம்.